கவிஞர் கண்ணதாசன் அவர் நடத்தி வந்த தென்றல் பத்திரிகை நின்று போன ஆற்றாமையில் ஒரு கவி படைத்தார். அது இதோ. தென்றலே என்னுயிரே தீந்தமிழே காவியமே, தென்றலே என்னுயிரே தீந்தமிழே காவியமே, சென்று முடிந்துவிட்ட தேனாரே, சென்று முடிந்துவிட்ட தேனாரே, செந்தமிழே மன்றமே காவிரியே, மாணிக்கப் பெட்டகமே மாணிக்கப் பெட்டகமே, கன்றின் குரலே கடலலையே கற்பனையே, என்றோ பிறந்தன் இதயத்துள்ளே நடந்து, என்றோ பிறந்தன் இதயத்துள்ளே நடந்து நின்றுவிட்ட கண்ணே, நின்றுவிட்ட கண்ணே, நின் பெருமை யான் மறவேன், நின் பெருமை யான் மறவேன்.